எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் அவளைப் பார்த்து அவள் மேல் மனதுருகி, அழாதே என்று சொல்லி. லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் துக்கத்தோடும் மனசஞ்சலத்தோடும் மனக்கவலையோடும் இருக்கலாம். மனிதர்களின் வார்த்தைகள் நித்தம் நித்தம் உங்கள் இருதயத்துக்கு சஞ்சலத்தையும் வருத்தத்தையும் உண்டு பண்ணி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து உங்களுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, வாழ்நாள் எல்லாம் நீங்கள் களிகூர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கும்படி ஆண்டவர் உங்களை குறைவின்றி நிறைவாய் ஆசீர்வதிக்கப் போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த காரியத்தில் குறைவுள்ளவர்களாய் இருக்கிறீர்களோ, எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் தடையாய் இருக்கிறதோ, அதில் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்பப் போகிறார். உங்களிடத்தில் இனி அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் கேட்கப்படுவதில்லை. விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள் மகிழ்ச்சியின் நாட்களை. ஆமேன்.